வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் சோமவாரம் குறித்து ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கப் போகிறோம். சோமவாரத்தில் செய்யக்கூடாத ஐந்து தவறுகள் என்ன? அந்த தவறுகளைச் செய்தால் எதனால் சிவபெருமான் கோபிக்கிறார்? அதை எப்படி தவிர்த்து சிவபெருமான் அருள் பெறலாம் என்பதையும் விரிவாக அறிந்து கொள்ளலாம். வீடியோவின் இறுதி வரை கண்டிப்பாக பாருங்கள். சோமவாரம் என்பது இந்து சமயத்தில் மிகவும் பவித்திரமான நாளாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த நாளை Mahadev, ஆதியோகி, திரிபுராந்தகன், கால பைரவனாகவும் அறியப்படும் பரம சிவபெருமான் அருளுக்காக விரதம் இருந்து பூஜைகள் செய்யும் நாளாக பின்பற்றுகிறார்கள். சிவபெருமானை வழிபடுவோருக்கு மனதில் தெய்வீக அமைதி, குடும்பத்தில் வளம், சுகமான ஆரோக்கியம், வாழ்க்கையில் எல்லா தடைகளையும் அகட்டி முன்னேற்றம் என பல நன்மைகள் கிட்டும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் வேதங்கள், புராணங்கள் மற்றும் சாத்திரங்களில் குறிப்பிட்டுள்ளபடி சோமவாரத்தில் சில தவறுகளை செய்யக்கூடாது என கூறப்பட்டுள்ளது. அந்த தவறுகளைச் செய்தால் சிவபெருமான் கோபித்து தர்மவழியில் தடைகள் வரக்கூடும், மன அமைதி குலையக்கூடும், பொருளாதார இழப்புகள் ஏற்படக்கூடும் என்று நம்பிக்கை நிலவுகிறது. அதனால் பக்தர்கள் இந்த நாளில் செய்யக்கூடாத ஐந்து மிக முக்கியமான தவறுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது, சோமவாரத்தில் மனிதர் மனதாலும் வார்த்தைகளாலும் செய்கைகளாலும் தூய்மையுடன் இருக்க வேண்டும் என்பதே ஆகும். இந்த நாளில் ஒருவர் மனக்கோபம், சண்டை, பொய் பேச்சு, பேராசை, பொறாமை, கொடுமை போன்ற தீய குணங்களை விலக்கிக் கொள்ள வேண்டும். இதை பின்பற்றாதவர்கள் சிவபெருமான் அருளை இழக்கக்கூடும். இப்போது அந்த ஐந்து தவறுகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். முதல் தவறு, சோமவாரத்தில் மாமிசம், மதுபானம், வெங்காயம், பூண்டு போன்ற தாமசிக உணவுகளை சாப்பிடக்கூடாது. சிவபெருமான் சத்துவ குணத்தை விரும்புபவர். அவரின் வழிபாட்டில் பால், தயிர், வெண்ணெய், தேன், நெய், பில்வ இலை, நீர் ஆகியவை மிகப்பெரிய பவித்திரமான அர்ப்பணிப்புகளாக கருதப்படுகின்றன. ஆனால் ஒருவர் இந்த நாளில் மாமிசம் சாப்பிட்டால் அல்லது மது அருந்தினால் அந்த உடல், மனம் மற்றும் ஆன்மா களங்கப்படுத்தப்பட்டதாக ஆகிவிடும். அந்த நிலைமை சிவபெருமானை விரும்பாது. ஆகவே இந்த தவறு தவிர்க்கப்பட வேண்டும். இரண்டாவது தவறு, சோமவாரத்தில் சிவலிங்கத்திற்கு துளசி இலை, செம்பருத்தி, கெட்டுப்போன பூ, கெட்டுப்போன பால் போன்றவற்றைச் செலுத்தக்கூடாது. துளசி விஷ்ணுவுக்கு பிரியமானது, ஆனால் சிவனுக்கு பரிசுத்தமானது அல்ல. அதேபோல் செம்பருத்தி சக்தி வழிபாட்டிற்கானது. சிவபெருமானுக்கு பில்வபத்திரம், தர்பை, அகிலம், சந்தனம் போன்றவை மட்டுமே ஏற்றன. கெட்டுப்போன பால், கெட்டுப்போன பழம், வாடிப்போன பூ முதலியவை சிவலிங்கத்தில் அர்ப்பணிக்கப்பட்டால் அது அபசகுனம் என்று கருதப்படுகிறது. இவ்வாறு தவறுகளைச் செய்வோர் வாழ்வில் இடையூறுகள் அனுபவிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. மூன்றாவது தவறு, சோமவாரத்தில் ஒருவர் பொய்யாகப் பேசுதல், வாக்குறுதி கெடுதல், சண்டை போடுதல் போன்றவற்றைச் செய்யக்கூடாது. சிவபெருமான் சத்தியத்தின் உருவமாக இருப்பவர். அவர் நெறிமுறையின் ஆதாரம். இந்த நாளில் ஒருவர் பொய்யாகப் பேசியால், வாக்குறுதியை மீறினால், சண்டை போட்டால் அந்த ஆவி பாவத்தால் சூழப்பட்டு அருள் விலகும். மனிதனின் கர்ம பலன் வலுப்பெற்று வாழ்க்கையில் சிரமங்கள் வந்துவிடும். அதனால் சோமவாரம் என்பது அன்பு, கருணை, சத்தியம், அமைதி, பக்தி ஆகியவற்றுடன் வாழும் நாளாக கருதப்படுகிறது.
நான்காவது தவறு, சோமவாரத்தில் தாமதமாக எழுந்து தூக்கத்தில் மூழ்கிக் கிடப்பது தவறு. இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து மனதை சுத்தப்படுத்தி சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய என்பதை ஜபிக்க வேண்டும். ஆனால் பலர் சோம்பல் காரணமாக தாமதமாக எழுந்தால் அந்த நாளின் பவித்ர தன்மை குறைந்துவிடும். சோமவாரத்தில் சோம்பல் சோம்பேறித்தனம் தவிர்த்து ஒழுக்கமாக சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த நாள் முழுவதும் மன அமைதி குலைந்து பல தடைகள் உருவாகும். ஐந்தாவது தவறு, சோமவாரத்தில் பரிசுத்தம் கெட்ட இடங்களைச் சென்று தவறான செயல்களில் ஈடுபடக்கூடாது. சூதாட்டம், கேளிக்கை, தீய பழக்கங்கள், தவறான உறவுகள் போன்றவற்றில் சிக்கிக் கொள்ளுதல் சிவபெருமானை மிகுந்த கோபப்படுத்தும். இந்த நாளில் ஒருவரின் உடல், மனம், ஆன்மா தூய்மையுடன் இருக்க வேண்டும். தவறான பாதையில் சென்றால் அந்த நபரின் வாழ்க்கையில் தடைகள், நோய்கள், துன்பங்கள் அதிகரிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஐந்து தவறுகளைத் தவிர்ப்பதன் மூலம் ஒருவர் சிவபெருமான் அருளைப் பெற்று வாழ்வில் எல்லா துன்பங்களையும் அகற்றிக் கொண்டு ஆனந்தம், ஆரோக்கியம், வளம், செல்வம், ஆன்மீக உயர்வு ஆகியவற்றைப் பெற முடியும். சோமவாரம் என்பது சிவபெருமான் அருளைப் பெற மிகச்சிறந்த நாளாகும். அந்த நாளில் விரதம் இருந்து சிவலிங்கத்தில் அபிஷேகம் செய்து வில்வபத்திரம் செலுத்தி சிவபெருமானின் நாமத்தை ஜபித்து மனத்தில் பக்தி கொண்டு நடந்து கொண்டால் அந்த நபரின் வாழ்வு வெற்றிகரமாகி விடும். இந்த நாளின் பவித்ரத்தை மதிக்காமல் மேற்கூறிய தவறுகளைச் செய்தால் அந்த புண்ணியம் பாவமாக மாறிவிடும் என்று சாத்திரங்கள் எச்சரிக்கின்றன. ஆகவே சோமவாரத்தில் இந்த ஐந்து தவறுகளை ஒருபோதும் செய்யக்கூடாது. அவை தாமச உணவு, தவறான பூஜைப் பொருள், பொய் மற்றும் சண்டை, சோம்பேறித்தனம், தவறான பழக்கங்கள். இவற்றை தவிர்த்து பக்தியுடன் சிவபெருமானை வழிபட்டால் அவர் திருவருளால் வாழ்க்கை பூரணமாகி விடும். இதுவே சோமவாரத்தின் உண்மையான பவித்ரம். திரு சிவபெருமான் உலகத்தை உருவாக்கிய, பராமரித்த, அழித்த பரமேஸ்வரர், திரிகுணமயமான ஆதிபெருமான், தெய்வீக சக்திகளின் ஆதாரம் மற்றும் ஆன்மீக உயர்வின் பிரதான வழிகாட்டி ஆவார். இவர் மனதின் அலைகளை, நெஞ்சின் அன்பையும், ஆன்மாவின் தூய்மையையும் காண்பவர். சிவபெருமானை பிரியப்படுத்துவது என்பது தனிப்பக்தி, நம்பிக்கை, ஒழுக்கம், விரதங்கள், ஜபம், யாகங்கள், தர்மபூர்வமான வாழ்க்கை மற்றும் மனதின் தூய்மையின் மூலம் மட்டுமே சாத்தியம். அவர் பிரியப்படும்படி செய்ய வேண்டிய செயல்கள் பலவாக உள்ளன. முதலில் மனதின் தூய்மை முக்கியம். சாந்தமான, அன்பான, கொடுமையற்ற, பொறாமையில்லாத மனதை வளர்த்தல் அவசியம். யாரையும் விரோதப்படுத்தாமலும் பொய், மோசடி, கெடுபிடி, கோபம், பேராசை இல்லாத மனதை வளர்த்தால் அது சிவபெருமானுக்கு மிகப் பிரியமானது. மனத்தின் தூய்மையை அடைந்தவர் அந்த நாளில் அல்லது எல்லா நாள்களிலும் சிவபெருமான் அருளை பெற முடியும். சிவபெருமான் வழிபாட்டில் முக்கியமானது சிவலிங்கம். சிவலிங்கத்திற்கு தினமும் குறிப்பாக திங்கட்கிழமை எண்ணெய், பால், தயிர், நெய், தேன் போன்றவற்றால் அபிஷேகம் செய்ய வேண்டும். பில்வபத்திரம், தர்பை, சந்தனம், கரும்பு போன்ற பொருட்களை அர்ப்பணித்தல் மிகப் பவித்திரமானது. அபிஷேகம் செய்யும் போது மனதில் முழுமையான பக்தி, அன்பு, கோபமற்ற மனப்பான்மை கொண்டு செய்ய வேண்டும்.
சிவலிங்கத்தை துடைத்தல், அழுக்குகளை அகற்றுதல், சூழலுக்கு தூய்மையோடு நடப்பது சிவபெருமானுக்கு மகிழ்ச்சியானது. அடுத்தது ஜபம். ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை தினமும் ஜபிக்க வேண்டும். மந்திர ஜபம் மனதை கவனம் செலுத்துவதற்கு உதவும், மன அமைதியை தரும், ஆன்மீக சக்தியை வளர்க்கும். ஜபம் செய்யும் போது மனம் எதையுமல்ல, சிவபெருமானில் முழுமையாக விழுந்து செய்ய வேண்டும். தினமும் காலை எழுந்தவுடன், மாலை சூரிய அஸ்தமனத்தின் போது, விரத நாளில் சிறப்பாக ஜபிக்கலாம். விரதம் என்பது மற்றொரு முக்கியமான வழிமுறை. திங்கட்கிழமை விரதம், சோமவார விரதம், ஏகாதசி, பிரதோஷம் போன்ற நாட்களில் உணவைக் கட்டுப்படுத்து, உடலை, மனதை, ஆன்மாவை தூய்மையுடன் வைப்பது சிவபெருமானுக்கு பிரியமானது. விரதத்தில் சத்துவ உணவு மட்டுமே சாப்பிட வேண்டும். மாமிசம், மதுபானம், செங்காயி, பூண்டு போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். விரதத்தில் பெரும்பாலும் தர்பை, பால், தயிர், நெய், தேன் போன்ற சத்துவ உணவுகளை சாப்பிட்டு, மனதை தெய்வீக நோக்கில் வைப்பது நல்லது. யாகங்கள், ஹவனங்கள், தீபாராதனை, பல்லவிகள் போன்ற வழிபாடுகள் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமானவை. ஹவனத்தில் பரிபூரண தீபம், அகிலம், குங்குமம், துளசி இலை, தர்பை, பில்வபத்திரம் போன்றவை அர்ப்பணிக்கப்பட வேண்டும். ஹவனத்தின் போது மனதில் முழுமையான நம்பிக்கை, பக்தி கொண்டு செய்ய வேண்டும். யாகங்கள் செய்யும் போது கோபம், பொறாமை, மோசடி, சோம்பல் மனதில் இருக்கக்கூடாது. சிவபெருமான் மீது நம்பிக்கை மற்றும் சமர்த்தமான வாழ்க்கை அமைப்பதும் அவசியம். கடைசியில் சிவபெருமானின் விருப்பத்திற்கு ஏற்ப துறவு, தியாகம், பண்பு, நல்ல செயல்கள், பிறர் உதவி ஆகியவற்றில் ஈடுபடுதல் முக்கியம். ஏனெனில் சிவபெருமான் அறம், நெறி, தர்மம் கொண்டவர்களை அருள்வார். பகைவர்களை மன்னித்தல், கோபத்தை கட்டுப்படுத்தல், பிறருக்கு உதவுதல், மனதின் தூய்மை, பொறாமை இல்லாமை போன்ற பண்புகளை வளர்த்தல் அவருக்கு மிகப்பிரியமானது. இதன் மூலம் தினசரி, வாராந்திர, மாதாந்திர வழிபாடுகள், விரதங்கள், அபிஷேகங்கள், ஜபங்கள், ஹவனங்கள் ஆகியவற்றை மனதில் பக்தி கொண்டு செய்யும் ஒருவர் சிவபெருமான் அருளைப் பெறுவார். அவன் வாழ்வில் செல்வம், ஆரோக்கியம், ஆனந்தம், ஆன்மீக வளர்ச்சி எல்லாம் கிடைக்கும். இதேபோல் சிவபெருமானை செய்யும் மற்ற வழிமுறைகளில் பரபரப்பில்லாத அமைதியான வாழ்க்கை, நேர்மையான செயல்கள், அன்பான உறவுகள், பொறாமை இல்லாத மனப்பான்மை முக்கியமாகும். சிவலிங்கம் என்பது சிவபெருமானின் ஆதிநிதி, ஆன்மீக சக்தியின் பிரதிநிதி, உலகின் உருவாக்கம், பரிபாலனம் மற்றும் அழிவின் பிரதான அடையாளமாகும். இந்த சிவலிங்கத்தின் வழியாக பக்தர்கள் சிவபெருமான் அருளைப் பெறுகிறார்கள், மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, செல்வம், ஆரோக்கியம் ஆகியவற்றை பெறுகிறார்கள். எனவே சிவலிங்கத்திற்கு என்ன பொருட்களை அர்ப்பணிக்கலாம், என்ன பொருட்களை அர்ப்பணிக்கக் கூடாது என்பதை புரிந்து கொண்டு தவறுகளை தவிர்க்க வேண்டும். முதலில் சிவலிங்கத்திற்கு அர்ப்பணிக்கக்கூடிய பொருட்கள் பற்றி பார்க்கலாம். மிகவும் பிரபலமானது தண்ணீர், பால், தயிர், நெய், தேன் போன்றவைகள். இவை சிவபெருமான் மீது சத்தியமான மற்றும் சுத்தமான அர்ப்பணிப்பாக கருதப்படுகின்றன. இவை அனைத்தும் பவித்ரம் மற்றும் சத்துவமானவை. அடுத்ததாக பில்வபத்திரம் சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான தாவர இலை. இதை தினமும் அல்லது விரத நாட்களில் சிவலிங்கத்தில் அர்ப்பணிப்பது மிக முக்கியம். பில்வபத்திரம் சிவலிங்கத்தின் மேல் சூடான நாளிலும் குளிர்ந்த நாளிலும் வழிபாடு செய்யும் போது அருள்வாய்ப்பு அதிகரிக்கும்.
அர்ப்பணிக்கக்கூடிய மற்ற பொருட்களில் சந்தனம் முக்கியமானது. சந்தனம் சிவலிங்கத்தில் பூசப்படும் போது குளிர்ச்சி, தூய்மை, நரம்புகளை சாந்தப்படுத்தும் சக்தியை தரும். இதன் மூலம் மன அமைதி, ஆன்மீக சக்தி, சுபத்திரம், வளம் வர உதவும். தர்பை, அகிலம், தர்மபத்திரம் போன்றவை கூட சிவலிங்கத்திற்கு அர்ப்பணிக்கப்படலாம். இவை சிவபெருமானின் விருப்பமானவை, வாழ்க்கையில் நல்லதை அடைவதற்கான வழிகாட்டியாகும். தீபம், நீர், எண்ணெய், நெய் மற்றும் விளக்குகளுக்கு மண்ணெண்ணெய் அல்லது காசு எண்ணெய் பயன்படுத்தி தீபாராதனை செய்வது மிகவும் பிரியமானது. தீபம் சித்திரத்தை, ஆழமான பக்தியை, நன்மையை குறிக்கும். தினமும் ஒரு சிறிய தீபம் ஏற்றுவது, விரத நாள்களில் அதிக தீபங்கள் ஏற்றுவது சிவபெருமானுக்கு மிகவும் பவித்திரமானது. அடுத்ததாக பூக்கள். சிவலிங்கத்தில் பூ வைக்கும்போது புது, தூய்மையான பூக்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். செம்பருத்தி பூ, கெத்துப்பூ போன்றவை சில சமயங்களில் தவிர்க்கப்படலாம். பிள்ளையாருக்கு, விஷ்ணுவுக்கு பிரியமான பூக்கள் சிவலிங்கத்தில் அர்ப்பணிக்கப்பட வேண்டாம். கெட்டுபோன, வாடிய பூக்கள், பழைய பூக்கள் அர்ப்பணிப்பில் தவிர்க்கப்பட வேண்டும். சிவலிங்கத்திற்கு அர்ப்பணிக்கக் கூடாத பொருட்கள் பற்றி விரிவாக பார்க்கலாம். முதலில் மாமிசம், மதுபானம், வெங்காயம், பூண்டு போன்றவை எந்த விதத்தில் வேண்டுமானாலும் சிவலிங்கத்தில் அர்ப்பணிக்கக் கூடாது. இது சத்துவ குணம் இல்லாத உணவுகளாக கருதப்படுகின்றன. இதனால் சிவபெருமானுக்கு அருள் வராமல் போகும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. கெட்டுபோன பால், பழம், வாடிய பூ, கெட்டிப்போன தேன் போன்றவை சிவலிங்கத்தில் செலுத்தக்கூடாது. இவை தூய்மையற்றவை, சுத்தமான வழிபாட்டுக்கு ஏற்படாதவை, பக்தியின் பெருமையை குறைக்கும் என்று கருதப்படுகிறது. பொய், கோபம், பொறாமை, தீய ஆசைகள் கொண்ட மனப்பான்மை கொண்டவர்கள் சிவலிங்கத்தில் அர்ப்பணிப்பதை செய்யக்கூடாது. மனத்தில் தீங்கு இருந்தால் பக்தி உண்மையாக அமையாது. இதனால் அருள் பெறுவதற்கு தடைகள் ஏற்படும். சிவலிங்கத்திற்கு நகைச்சாவடி, நெற்றி மூடிய, அழுக்கான பொருட்கள், மாசுபட்ட நீர், குப்பைகள் போன்றவை சேர்க்கக்கூடாது. இதனால் சிவலிங்கத்தின் பவித்ர தன்மை கெடுக்கும், வாழ்வில் தடைகள் உருவாகும். சிவலிங்க வழிபாட்டு நேரங்கள் மற்றும் முறைகள். காலை எழுந்தவுடன் சூரியோதயம் நேரத்தில் குளித்து, தூய்மையான உடை அணிந்து, மனதில் பக்தியை வைத்து அபிஷேகம் செய்தல் மிகவும் சிறந்தது. மாலை சூரிய அஸ்தமனத்தின் போது பூஜை செய்யவும் சிறந்தது. இதை தினமும் அல்லது விரத நாள்களில் தொடர்ந்து செய்தால், சிவபெருமான் அருளால் வாழ்வில் செல்வம், ஆரோக்கியம், ஆனந்தம், ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். இதனால் சிவலிங்கத்திற்கு எந்த பொருட்கள் அர்ப்பணிக்கலாம், எந்த பொருட்கள் அர்ப்பணிக்கக் கூடாது என்பதை முழுமையாக புரிந்து கொண்டால், பக்தர்கள் சிவபெருமானின் அருளைப் பெற்று வாழ்க்கையில் அமைதி, செல்வம், ஆரோக்கியம், ஆனந்தம், ஆன்மீக உயர்வு ஆகியவற்றை அடைவார்கள். இதுதான் சோமவாரத்தில் ஒருபோதும் செய்யக்கூடாத ஐந்து பெரிய தவறுகள். இந்த தவறுகளைத் தவிர்த்தால் சிவபெருமான் அருள் கிடைத்து வாழ்க்கையில் அமைதி, செல்வம், ஆரோக்கியம் எல்லாம் வளரும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.